ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேர்ன்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து sani vakra nivarthi பெயர்ச்சி பலன்கள். பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், எந்த மாதிரி நன்மைகள் வரும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த sani vakra nivarthi ஆனால் என்ன ஆகும் அப்படின்றத முதல்ல பார்ப்போம். sani vakra nivarthi அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, சூரியனுடைய நீள்வட்ட பாதையிலிருந்து சென்ற சனி பகவான் திருப்பியும் சூரியனுடைய நீள்வட்ட பாதைக்கு வரக்கூடிய காலகட்டம் வக்கர நிவர்த்தி அடையும். இந்த வக்கர நிவர்த்தி அடையும் போது என்ன ஆகும்னா, இந்த சூரியனுடைய ஒளி அந்த சனி பகவான் மேலே விழுறதுனால நிறைய எண்ணற்ற மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஏன்னா சனி பகவான் நேர்கதியில செல்லக்கூடிய ஒரு முக்கியமான தருணம் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து நடைபெற போகுது. இந்த நேர்கதியில செல்லக்கூடிய சனி பகவான் நிறைய வாழ்க்கையில மாற்றங்களை கொடுக்க போறாரு. ஏன்னா நிறைய மக்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய, நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம் என்னன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். நிறைய பேர் கெட்டது மட்டுமே பண்ணுவார்னு நினைச்சிட்டு இருக்காங்க சனி பகவான். அப்படி கிடையாது. சனி பகவான் மாதிரி கொடுப்பார் யாரும் இல்லை. சனி கொடுக்க யார் கெடுப்பார், யார் தடுப்பார் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி சனி பகவான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா எண்ணற்ற வாழ்க்கையில பல ஜென்மங்கள் பல தலைமுறைகள் நீடிக்கிற மாதிரி அந்த விஷயங்களை கொடுப்பார். அதே போல கெட்ட விஷயங்களும் கொடுக்கும்போது அது நீண்ட காலம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே இந்த சனி பகவானால் நடைபெறும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி வரக்கூடிய காலகட்டங்களில், அஷ்டம சனி வரக்கூடிய காலகட்டங்களில், அர்த்தாஷ்டம சனி வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லாருமே பயப்படுறோம். கஷ்டங்கள், சில பிரச்சனைகள் எல்லாமே வருது. அப்போ இந்த நேர்கதியில செல்லக்கூடிய சனி பகவான் எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு? இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணமாக பார்க்கும்போது நீங்கள் காவல் தெய்வத்தை நம்ம சொல்லலாம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஐயப்பன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் காவல் தெய்வம். யாரெல்லாம் ஐயப்பனை வழிபாடு பண்ணுறீங்களோ அவங்க கமெண்ட்ல சுவாமியே சரணமையப்பா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அதேமாரி கருப்பராயனை வேண்டுறவங்க, கருப்ப சாமியை வேண்டுறவங்க, அது மட்டும் இல்லாமல் முனீஸ்வரனை வேண்டக்கூடியவர்கள் எல்லாருமே கற் கருப்பசாமி துணை, கருப்பராயன் துணை, முனீஸ்வரன் துணைன்னு கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை இந்த காவல் தெய்வங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் படக்கூடிய கஷ்டங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு, நிறைய பேருக்கு என்னென்னா திருஷ்டி தோஷம், செய்வினை, பில்லி சூன்யம், அதேமாதிரி சில விஷயங்கள் தடையாகிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் இந்த காவல் தெய்வம். அப்போ இந்த சனி பகவானை வழிபாடு பண்ணலாம், இல்லை காவல் தெய்வங்களான நான் சொன்ன தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம், இல்லை உங்களுடைய ஊர்லேயே ஊர் காவல் தெய்வங்கள் இருக்கும், அந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். இப்போ பனிரெண்டு ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி எந்தெந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரிஷப ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பலன்கள் இருக்க போகுது. ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்களை ஒவ்வொரு கிரகமும் கொடுத்துட்டு இருக்கு. அதுல தலைமை விஷயத்துல, அதாவது பெரிய லெவல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இந்த சனி பகவான் லாபஸ்தானத்துல வக்கர நிவர்த்தியாய் கொடுக்க போறார். அதான் ரொம்ப விசேஷம். ஏன்னா ஒரு ஜாதகத்துல லாபஸ்தானத்துல ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னாவே அந்த கிரகம் கண்டிப்பாக அனைத்து விதமான சந்தோஷங்களையும் லாபங்களையும் கண்டிப்பா கொடுக்கும். இதுதான் ஜோதிட சாஸ்திரம். அப்ப ராசிக்கு பனிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சனி பகவானுடைய வருகை, அதுவும் முக்கியமா பாத்தீங்கன்னா குருவுடைய வீடு, குரு நட்பு கிரகம், நட்பு கிரகத்துடைய வீடு சனி பகவான் இருக்காரு. அங்க வக்கர நிவர்த்தியாய் நேர்கதியில இருக்க போறாரு. அப்ப இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா முதல்ல தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல அதிகமா இருக்க போகுது. பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நீங்க நினைச்ச மாதிரி தொழில் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சார் மாசம் மாசம் சில இதெல்லாம் நல்லது இருக்குன்னு சொல்றாங்க, பட் என்னுடைய தொழிலில் பெரிய லெவலில் டெவலப்மெண்ட் இல்லை, கடன் தான் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கணும் நீங்க. அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா தப்பான ஒரு விஷயத்த செய்யறாங்க. தொழில் செய்யும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த தொழில் சம்பந்தமே இருக்காது. அந்த மாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னா நீங்க என்னதான் அறிவாளியா புத்திசாலியா இருந்தா கூட சில நேரங்களை சாதிக்க முடியாது. சில பேருக்கு லாபங்கள் கம்மியா இருக்கக்கூடிய தொழிலை செய்யறாங்க. அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பிரச்சனை மாட்டிப்பாங்க. அப்போ உங்க சுயஜாதத்தை பார்த்துக்கிறது நல்லது. இந்த நேரம் பார்த்து நீங்க கரெக்டான தொழில மாறிக்கிட்டீங்க, இல்லை இதையே சில கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா தொழில மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. லாபங்களை அள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்க நினைச்சா மாதிரி ஒரு பிசினஸ்ல ஒரு பெரிய லெவல்ல வருவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கக்கூடிய ஒரு ரிஷபராசி என்பது. ஆனா உழைச்சுமே ஒன்றும் நடக்கல அப்படின்னா கண்டிப்பா ஏதோ உங்களுடைய கர்ம வினை இருக்கு. நீங்க அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு தொழில முயற்சிகள் செய்வது சிறப்பு. அதே போல கடன் பிரச்சனைகள் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கு. அதெல்லாம் வந்து அழகா இந்த காலகட்டத்துல தீர்க்கக்கூடிய ஒரு ஆரம்ப காலம்தான். நிறைய பணம் சம்பாதிக்க போறீங்க, உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து வெளில வர போறீங்க. அது வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, பிசினஸ் பண்றவங்க யாரா இருந்தாலும் சரி, உங்களுடைய கடன் பிரச்சனை குறையுமா சார் எனக்கு அப்படின்னா கண்டிப்பா குறையும். அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு அமைப்புல இந்த சனி பகவானோட வக்கர நிவர்த்தி காலம் இருக்கிறதுனால கண்டிப்பா பெரிய லெவல்ல பணம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய பேருக்கு என்னன்னா என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, கடன் வந்து எப்படி வந்திருக்கும் அப்படின்னா, வேற யாருக்காவது பணம் வாங்கி நீங்கள் கொடுத்துருப்பீங்க. கொடுக்கும்போது என்ன பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு தேவையான ஒரு கடன் வாங்கியிருப்பீங்க. இல்லை அந்த கடனை வாங்கி கடனை ஒருத்தர் ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க, யாருக்காவது உதவிகள் செஞ்சிருப்பீங்க, இல்லை யாருக்காவது பணம் கொடுத்துருப்பீங்க. கடைசியில் இப்போ நீங்கள் மாட்டிட்டு முழிக்கிறீங்க, அவரால் பணம் கொடுக்க முடியல, நீங்கள் இப்போ கட்ட முடியாமல் ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு கடுமையான பாதிப்பில் இருக்கீங்க. அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம், பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நேரம். நிறைய பேருக்கு ஷேர் மார்க்கெட்ல சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், கிரிப்டோ கரன்சில சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம். அதை மட்டும் உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்குங்க. ஏன்னா அந்த ஸ்பெகுலேட்டிவ் மார்க்கெட்னும் போது உங்க ஜாதகத்தை அந்த அமைப்பு இருக்கான்னு பார்த்துட்டு செய்யறது நல்லது. மற்ற வழியில், அதாவது பல விதமான வழிகளில் ஒரு இடம் வித்து பணம் வருது, வீடு வித்து பணம் வருது, வீடே விற்க முடியல சார், என்னால இடமே விற்க முடியாதுன்னு சொன்னவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி என்பதால் இடத்தை விற்று வீடை விற்று உங்களுடைய கடன் பிரச்சனையை குறைக்கிறீங்க. திருப்பி ஒரு வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு, திருப்பி ஒரு இடம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நீண்ட காலமா ஒரு கேஸ்ல இருக்க ஒரு ப்ராப்பர்ட்டி அதெல்லாம் கிளியர் ஆகி உங்களுக்கு சாதகமா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய ரிஷபராசி என்பதற்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, எவ்வளவு தீவிரமா இருந்தாலும் சரி, இந்த சனி பகவான் வக்கர நிவர்த்திக்கு அப்புறம் முயற்சி பண்ணீங்கன்னா அதுல இருந்து விடுதலை ஆவதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த பிரச்சனைகள் தீர்ந்து அப்பாடா இப்போவாது நிம்மதியா என் வேலையை பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமா மாறப்போது. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அதே மாதிரி வேலை இல்லாதவங்க கவலையே படாதீங்க. இந்த காலகட்டத்துல எழுதி வச்சுக்கிங்க, நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேல வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். பயப்படவே பயப்படாதீங்க. நல்ல இடத்துல வேலை கிடைக்கும், நல்ல சம்பளத்துல கிடைக்கும், அதுல எந்த டவுட்டும் வேண்டாம். அதே போல வேலை மாறணும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி என்பது நிறைய பேர் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி எனக்கு வேலை கிடைக்கல சார், நான் ட்ரை பண்ணேன், எனக்கு எல்லாமே ஹோல்டில் இருக்கு, சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்க எங்கெல்லாம் அப்ளை பண்ணீங்களோ அங்கிருந்து வேலை வாய்ப்பு வரும். அழகா வேலை மாறி நல்ல சம்பளத்துல நல்ல பதவிகள்ல இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு செல்வதற்கு ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க. இப்ப நீங்க அதை எப்போ வேணா முயற்சி பண்ணியிருப்பீங்க, நிறைய தடங்கள் இருக்கும், பிரச்சனைகள் வந்திருக்கும், பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா வீசா எல்லாம் கடைசி வரைக்கும் வந்து இன்டர்வியூலாம் வந்து கடைசியில் ரிஜெக்ட் ஆயிருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல இப்ப உங்களுக்கான நேரம் வந்துருச்சு. நீங்க வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் வந்துருச்சு. அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. மாணவர்கள் வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடியவர்கள், படிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். படிச்சு முடிச்சிடும் சார், எனக்கு வேலை இல்லாம இருக்கு, நான் டெம்பரரி வேலையா செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க, கவலையே படாதீங்க. அழகா ஒரு நல்ல வேலையை சேர்ந்து நீங்க கடன்லாம் வாங்கி கஷ்டப்பட்டு அம்மா அப்பா செலவு பண்ணி படிக்க வைக்க அமைச்சிருக்காங்க. அங்க போய் ஒரு மன வருத்தத்துல இருக்கீங்க. அந்த மன வருத்தம் நிவர்த்தி ஆகி வேலை கிடைச்சி அம்மா அப்பாவுக்கு நீங்க நல்ல ஒரு மகனாக மகளாக கண்டிப்பா அந்த கடனை அடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழி பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அதே போல இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் தொழில இருந்தாலும் சரி, வேலையில இருந்தாலும் சரி, ஒரு கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கு. நல்ல இடத்துல வேலை கிடைக்கும், நல்ல வாய்ப்புகள் வரும். யாரெல்லாம் உங்களை ஆஃபீஸ்ல உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தாங்களோ, ப்ரெஷர் கொடுத்தாங்களோ அவங்கெல்லாம் மாறி போயிடுவாங்க. உங்களை ப்ரமோட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அங்க புதிய வாய்ப்புகள் வரும். நீங்க கோலோச்சக்கூடிய ஒரு நேரமாக மாறப்போகுது. அதே போல நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு தொழில் செய்யக்கூடிய, வெளிநாட்டுல நிறைய தொழில் செய்யறவங்க ரிஷபராசி என்பவர்கள் இருக்கீங்க. அவங்களுக்குலாம் கடன் பிரச்சனைகள் இருந்திருக்கும், தடைகள் இருந்திருக்கும், பிஸ்னஸ்ல பெரிய லாபம் இல்லைன்னு இருந்திருக்கும். சில பேர் சில ப்ராஜெக்ட்லாம் ட்ரை பண்ணி ஓல்ட் ஆயிருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகி நல்ல தொழிலில் மென்மேலும் வளரக்கூடிய ஒரு அற்புதமான காலமா மாறப்போகுது. அதே போல நிறைய ரிஷபராசி என்பவர்கள் கலைத்துறையில இருக்கவங்களும் சரி, அதே மாதிரி விளையாட்டு துறையில இருக்கவங்களுக்கும் ஒரு மதிப்பு, மரியாதை, வாய்ப்புகள், வெற்றிகள் குவியக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக மாற வாய்ப்பு இருக்கு. அதே போல நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி திருமணம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்றது. யாருக்கெல்லாம் ரிஷபராசியா இருக்கீங்களா, பிரிஞ்சு இருக்கீங்க, என் குழந்தைக்காக சேரணும்னு நினைக்கிறேன் சார், எந்த சண்டையுமே இல்லை, திடீர்னு ஒரு சண்டை போட்டு என் மனைவி போயிட்டாங்க, என் கணவர் போயிட்டாருன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். திருமணமே ஆகலை சார், எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்குன்னாங்க, ராகு தோஷம் எல்லாம் நிவர்த்தி பண்ணிட்டேன், எல்லா பரிகாரம்லாம் பண்ணி கடைசிலையும் இப்பவும் ஆகாம இருக்கு, எனக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, என் பையனுக்கு முப்பது முப்பத்தி முப்பத்தி ஆறு வயசு ஆயிடுச்சு, முப்பத்தி ஏழு வயசு ஆயிடுச்சு, இன்னும் திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகளை இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதற்கான முயற்சிகளை செய்வது நல்லது. அதே போல இரண்டாம் திருமணத்திற்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான காலகட்டம். ஏதோ ஒரு வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனை வந்து வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், இதுக்கப்புறம் கல்யாணமே வேணாம்னு நினைச்சேன், கடைசியில் எங்கள் அம்மாக்காக கல்யாணம் பண்ணிக்கிறேன், எங்கள் அப்பாக்காக கல்யாணம் பண்ணிக்கிறேன், வேற வழி இல்லை எனக்கு, ஏன்னா நான் ஒரு முதல் வாழ்க்கைன்னு தப்பாக போயிடுச்சு, திருப்பி அடுத்த வாழ்க்கைக்கே யோசிக்கிறேன்னு சொல்லக்கூடியவர்கள் யோசிக்காம அடுத்த திருமணத்துக்கு முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த வாழ்க்கை சிறப்பாக உறுதியாக நல்லபடியாக இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அதே போல குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். இரண்டாம் குழந்தைக்கு சில பேர் ரிஷபராசி என்பவர் ட்ரை பண்றீங்க, முதல் குழந்தைக்கும் ரெண்டாவது குழந்தைக்கும் ஒரு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு சார், ஏழு வருஷம் ஆயிடுச்சு, இப்போ குழந்தை வேணும்னு ட்ரை பண்ணணும், நடக்க மாட்டேங்கன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பேர் கிடைப்பது, ரெண்டாவது குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். பலவிதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய நேரம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு நிறைய பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நேரம். அதனால என்ன பண்ணுங்க, ஒரு தங்கம் வாங்குறது, ஒரு எஸ்ஐபி போகிறது, ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் டப்பா போடுறது, ஒரு ஆர்டி போடுறது, எஃப்டி போடுறது, போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒரு முதலீடுகளை செய்யக்கூடிய ஒரு நேரம். அது இடம் வாங்கலாம், அது உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு முதலீடுகளை ஆரம்பிங்க. அது நூறு ரூபால இருந்து லட்சம் கோடி வரைக்கும் இருக்கட்டும், தப்பு கிடையாது. அந்த மாதிரி ஆரம்பிச்சிங்கன்னா இது அடுத்த வளர்ச்சியை நோக்கி, பொருளாதார வளர்ச்சியை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சியாக சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி பலன்கள், வக்கர நிவர்த்தி பயிற்சி பலன்கள் அமையப் போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல சனி பகவான் நல்ல நேர்கதியில இருந்து நல்ல இடத்துல இருக்கும்போது இதை விட யோக பலனையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாளாக எனக்கு எதுவுமே சரியாக நடக்க மாட்டேங்குது, எனக்கு ராசிக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னா அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் கண்டிப்பாக. ஏன்னா மற்ற கிரகங்களுடைய நிலை, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி, நிறைய பேருக்கு ராகு தசை, கேது தசை, சனி தசை, முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு சுக்கிர தசையே நிறைய பேருக்கு பாதிப்புகள்லாம் கொடுக்கும். அது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன மாதிரி கர்ம வினைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை மாற்றிக்கிட்டீங்க, வா தெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதே போல் ஐம்பத்தோரு பக்கம் நோட்டில் எழுதுன மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இதில் பலன்கள் இருக்காது, இது நோட்டு மாதிரி வச்சுக்கிற மாதிரி பயன்படுத்துறதுக்கு தேவையான விஷயமா இருக்கும். அதில் அதேமாதிரி சில பேர் நோட்லேயே எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துப்போம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து நடத்திட்டு இருக்கோம். திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.